அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் முன்னூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் குறிப்பிட்டிருக்கிறோம். அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் சில தகவல்கள் அரிதானவாக இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்து இந்த சேனலை இதையும் ஆதரவு தாருங்கள், இதற்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலும் நாங்கள் நாம் முக்கியமான செய்திகளையே இடம்பெறச் செய்கிறோம். இந்த செய்தியை அங்கே பேசினால் இன்னும் அது அதிகமான நீள வீடியோவாக போயிருக்கும். இப்போ துருக்கியில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் இஸ்ரேலை பெரிய அளவில் உலுக்கி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், துருக்கியினுடைய இஸ்தான்புல், பழைய கான்ஸ்டான்டினோபிள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கின்படி கைப்பற்றப்பட்ட கான்ஸ்டான்டினோபிள், அது அன்றிலிருந்து கைப்பற்ற கைப்பற்றப்பட்ட நாளிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணிலிருந்து அது இஸ்தான்புல் என்று வழங்கி வழங்கி வருகிறது. உதுமானிய பேரரசனுடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று. இந்த இஸ்தான்புல் போலீஸு நேற்று மொசாதோடைய, இஸ்ரேலினுடைய உளவுத்துறையினுடைய ஃபினான்சியல் நெட்வொர்க் டைரக்டர், அதாவது பணத்தை உலகம் முழுவதும் உள்ள மொசாது ஏஜெண்டுகளுக்கு, மொசாதுக்காக வேவு பார்ப்பவர்களுக்கு அனுப்புகின்ற இயக்குனர், செய்தி ஆதாரம் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், தாமிர் எதாரி என்பவரை கைது செய்து இருக்கிறது. இந்த தாமிர் எதாரி ஒவ்வொரு நாடுக்காக சென்று கொண்டு வருகிறார். அவர் துருக்கிக்குள்ளால் இந்த கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் நுழைகிறார். துருக்கியினுடைய ரகசிய போலீஸ் சொல்லுகிறது, அவர் நுழைந்த போதே எங்களுடைய கண்காணிப்பின் கீழ் வந்துவிட்டார். அவர் எங்கெங்கெல்லாம் பணம் அவருக்கு வருகிறது, எங்கெல்லாம் அந்த பணத்தை டைர டைரக்ட் பண்ணுகிறார் என்பதை பார்த்தோம். அதன் பிறகு அவர் இங்கே உள்ள துருக்கியில் உள்ள சில டார்கெட்ஸ் ஃபார் மொசாத் அட்டாக், துருக்கியில் சில பகுதிகளை தாக்குவதற்காக மொசாது சில இலக்குகளை, சில பகுதிகளை என்பதை விட சில இலக்குகளை தீர்மானித்து இருக்கிறது. அவற்றினுடைய இமேஜஸை எடுத்து, லொக்கேஷன்ஸ் இவற்றை எடுத்து, அதனுடைய டீட்டெயில்ஸ் எடுத்து அவர் அனுப்பிக்கிட்டே இருக்கார். இது துருக்கி மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ், எம்ஐடின்னு சொல்லுவாங்க, மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் அதை பார்த்து கொண்டே இருக்கிறது.
கடைசியில் அவர் ஒரு பெருந்தொகையை துருக்கியில் உள்ள நாற்பத்தி நாலு பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுகிறார். அந்த நாற்பத்தி நாலு பேரையும் துருக்கி கைது செய்து விடுகிறது. கடைசியில் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கொசோவை கொசோவா என்ற நாட்டைச் சேர்ந்த குடிமகன். துருக்கியிலே அடிக்கடி டூரிஸ்ட் வருவார். இப்போ இவருடைய கைதில் இருந்து துருக்கி ஏற்கனவே அது சொல்லுது, லிபியாவில் எப்படி நாங்கள் படையை கொண்டு இறக்கணுமோ அதே மாதிரி நாங்கள் இஸ்ரேலுக்குள்ளாலும் படையை கொண்டு இறக்க முடியும் என்று. இப்படி ஏதாவது அது செய்யும் என்று சொன்னால் நாம் துருக்கியில் சில திடீர் தாக்குதல்களை நடத்தி காசா யுத்தத்திலிருந்து கவனத்தை திருப்பிக்கலாம். நார்தன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய லெபனான் எல்லையிலிருந்து நடக்கின்ற நித்தமும் நடக்கின்ற அழிவுகள், எரிவுகள் இவற்றிலிருந்து மக்களுடைய கவனத்தை திருப்பி விடலாம். கோலான் ஹைட்ஸ், சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸ் மீண்டும் சிரியாவுக்கு போவதிலிருந்து கவனத்தை திருப்பி விடலாம் என்ற எண்ணங்களோடு அது சில ப்ராஜெக்டை போட்டிருக்கு. அந்த ப்ராஜெக்ட் அத்தனையுமே நேற்று தவிடுபடி ஆயிருக்கு, அடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இதற்கு முன்னால் ஒரு பெரிய பாலஸ்தீன போராளி பல நுணுக்கமான டிஜிட்டல் இதை தெரிந்தவரை கொலை செய்வதற்கு மொசாது முயற்சி பண்ணார். அவர் ஒரு வெக்கேஷன் அவர் ஒரு வெக்கேஷனுக்கு துருக்கிக்கு வந்தார். அவரை துருக்கியினுடைய உளவுத்துறை கவனித்து வந்தது. அப்புறம் அவரை கூப்பிட்டு சொல்ல பாலஸ்தீன் நல்ல பாலஸ்தீனத்துக்கு வேண்டிய நிறைய தகவல்களை ஹேக்கிங் அது இதெல்லாம் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவரை பாதுகாப்புக்கு வைத்திருந்தது. ஆனால் இவரை எப்படி மொசாத் விட்டு வைத்திருக்கிறது என்ற தைரியம் என்ற சந்தேகம் பாலஸ்தீனர்களுக்கு வரவில்லை, துருக்கிக்கு வந்தது. துருக்கி இதுல எல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தெரியும். இது நாலாவது தடவை அஞ்சாவது தடவை இந்த மாதிரி ஆப்ரேஷனில் துருக்கி வந்து இறங்குறது. அது துருக்கி வந்து அதுக்கப்புறம் இவன் இவருக்கு வந்து இஸ்ரேல் கம்பெனி ஒன்று அமெரிக்காவின் பெயரால் வேலை கொடுக்குது. அதுக்கு இவரை விடலை. அதுக்கப்புறம் இவர் ஒரு ரிசார்ட்டு, அதாவது ஹாலிடே இது போகிறார். எங்கே போகிறார்? ரொம்ப பாதுகாப்புன்னு நினச்சிட்டு மலேசியாவுக்கு போகிறார். மலேசியாவில் வச்சு இவரை துருக்கி ஏஜெண்டுகள் கை மொசாது ஏஜெண்டுகள் கைது செய்கிறார். ஒரு ரகசிய இடத்தில் வைத்து அவரை விசாரணை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது கஸ்டடியில் விசாரிக்கிற மாதிரி அவரை ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. துருக்கி இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யுதுன்னா, இவர் துருக்கியில் இருந்த காலத்தில் இவன் ரொம்ப பொடுபோக்காக இருக்கான், இவனை ஈஸியாக இஸ்ரேலுடைய மொசாது தட்டிரும்னு சொல்லி அவனுடைய செல்லில் சில இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படின்னா, அந்த செல்லு அடிக்க தவறினால், அதாவது அவன் எங்கேயா டே டேஞ்சரஸான ஸ்பாட்டுக்கு போனால் இங்கே போனால் அது சிக்னல் வந்துடும். சிக்னல் வரலன்னா அவன் எங்கேயோ ஒரு டேஞ்சரஸ் ஸ்பாட்டில் இருக்கான்னு அர்த்தம். இதை டக்குன்னு சூஸ் பண்ணி மலேசியா போலீஸுக்கு சொன்னாங்க. மலேசியா போலீஸும் அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி போய் அந்த மொசாது ஏஜென்ட்டுகளை, இவரை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த மொசாது ஏஜென்ட்டுகளை கைது செய்தார்கள். இது ஒரு நம்ம அக்டோபர் ஏழு எட்டு ஒம்பதில் நடந்த மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருந்தது. இப்பொழுது இந்த மொசாதோடைய ஃபினான்சியல் நெட்வொர்க் ஏஜென்ட்டு லைட்ரோன் ரெகஸ்பி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இஸ்தான்புல்லில் வைத்து. இது நாளைக்கு நாளை கழித்து நமக்கு இன்னும் பல தகவல்களை இஸ் துருக்கியை எப்படி இஸ்ரேல் குறிவைத்தது என்பது பற்றிய தகவல்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.